நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிறிஸ்பியான nachos ஸ்னாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம், இல்லைனா டீக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு முதல்ல ஒரு கப் மைதா இல்லைனா கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிரோட்டி ரவை இல்லைன்னா நார்மல் ரவை கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஓமம், மிளகு இல்லைன்னா மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் உப்பு, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். nachos வந்து மக்காச்சோள மாவில் பண்ணுவாங்க. மக்காச்சோள மாவு கிடைச்சா நீங்கள் வந்து அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் ரொம்பவும் சாஃப்டாக கொண்டு வந்துடாதீங்க, ஓரளவுக்கு செமி சாஃப்டாக சாஃப்டாக இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மா மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் விட்டுருங்க, மூடி வச்சிருங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் லைட்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு என்ன பண்ணுவோன்னா ஒரு நல்ல ஓரளவுக்கு தின்னான ஷீட் மாதிரி நம்ம மாவு தூவிட்டு தேய்க்கணும். நீங்கள் ஒரே அடியே எல்லா மாவையும் தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப திக்காக வரும். ரொம்ப பெரிய டேபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி கூட தேய்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மாவு தூவிட்டு தேய்க்கணும், ஏன்னா கீழே வந்து ஒட்டும். ஸோ நான் சொன் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப திக்காக தேய்க்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப பரோட்டா மாதிரி நம்ம ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு மீடியமாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு போட்டு பண்ணிங்கன்னா அளவுகள் அப்படிங்கிறது ஒரு ஒரு கப் மைதா, அரை கப் மக்காச்சோள மாவு, அதுக்கப்புறம் சேம் இதே மாதிரியே உங்களுக்கு என்ன ஸ்பைசஸ் வேணுமோ அது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ரெட் சில்லி ஃப்ளேக்ஸோ இல்லை அப்படின்னா பீஸா சீசனிங் அது மாதிரி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஓரளவுக்கு நல்ல டைட்டான டோ மாதிரி கொண்டு வந்துட்டு இதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ போடுறேன். இதே வந்து நீங்கள் ராகிலையும் பண்ணலாம். ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பாலக்கீரை யூஸ் பண்ணலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மசாலா எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் கூட போட்டுக்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இது மாதிரி ரெக்டாங்கிளாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே எல்லாம் முதல்ல செஞ்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த ஷேப் மட்டும்தான் இல்லை, நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ண பிடிக்காதவங்க நீங்கள் ஏர் ஃப்ரையரோ இல்லை பேக்கிங் மெத்தட்லேயோ நீங்கள் பேக் பண்ணி கூட எடுக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப குறைவாக தான் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு, அது மாவு ரெஸ்ட்டில் இருக்கிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். பிசைறது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பிசைஞ்சிடறோம். ஃப்ரை பண்ணுறது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். இது மாதிரி உங்களுக்கு பீஸா கட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கத்தி இருந்துச்சுன்னா அதில் கூட ஷேப் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துன்னா நீங்கள் மாவு தூவிக்கலாம். நான் வந்து சின்னதாகவும் போட்டிருக்கேன், மீடியமாகவும் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ நீ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணும், பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மாவு தூவிடுங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எடுத்து வச்சுக்கலாம். எல்லா ஸ்நாக்ஸுக்குமே, சிம்பிளான ஸ்நாக்ஸுக்குமே இதுதான் வந்து பேஸ். உங்களுக்கு வந்து மைதா, ரவை, அதுக்கப்புறம் சிம்பிளான மசாலா. இப்போது நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இப்படி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி கத்தியில் லைட்டாக பிரித்து விட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும் அப்படின்னா அப்படி பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து இதுக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்கும். கடல் எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணலாம். நெய் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெய் நல்லெண்ணெய் ரெண்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதே சமயம் போடும்போது லோ ஃப்ளேம் வச்சு போட்டிங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ சூடான எண்ணெயில் தான் போடணும். ஃபஸ்ட்டு முதல்ல கொஞ்சம் போட்டு பாருங்கள். நீங்கள் எண்ணெயில் வந்து ஒரு துளி மாவு போட்டிங்கனாவே டக்குன்னு மேலே வரும். ஸோ அப்படி நான் வந்து நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் இதை போட்டு ஃப்ரை பண்ணலாம். நல்லா சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போவுமே நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதே சமயம் டோட்டலாக ஹைலேயும் நீங்கள் வைக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ஃப்ரை ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து கரெக்டாக ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா அது என்ன ஆகுனா ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பினஸோடு இருக்கும். ஸோ மைதா அப்படிங்கிற பட்சத்தில் இது ஆயில் அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் மாவு ரொம்ப சொத சொதன்னு தேய்ச்சிட்டிங்கன்னா சப்பாத்தி மாவோடவே சாஃப்டாக இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது ஆயில் அப்சர்வ் பண்ணும். ஸோ உங்களுக்கு ப்ரௌனாக வேணுமா இல்லை ஓரளவுக்கு லைட் கலராக வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து எண்ணெயில் இல்லாமல் நம்ம எடுத்துடலாம்.
நல்லா மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோடையே வந்து நீங்கள் ப்ளைனாக விட்டுறலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு மேலே சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள்னு சொல்லுவாங்க, சாம்பார் தூள் கிடையாது, குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, நார்மல் மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் சாட் மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஜீரகத்தூள், சாட் மசாலா தூள். ஆனால் நான் வந்து ரொம்ப போடலை எதுவுமே, சிம்பிளாக மிளகும் மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். இதில் ஓமம் பிடிக்காதவங்க ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகத்தை ஒன்று ரெண்டாக நுணுக்கி போட்டுக்கோங்க. ஸோ கசூரி மேத்தி வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரியே ரெண்டாவதும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் அப்படின்னு நீங்கள் பண்ணும்போது சேம் மெத்தட் தான். ஒன்று நீங்கள் வந்து இது மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு, அதாவது மைதா, ரவை, கொஞ்சம் நெய், உப்பு நீங்கள் அதில் போடக்கூடாது, ரொம்ப லைட்டாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பவுடர் சுகரை தூவலாம். நீங்கள் ஏலக்காய் பவுடர் சுகரெல்லாம் தூவலாம், அது ஒரு மெத்தட் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மைதா ஒரு கப் போட்டுட்டு ஒரு கால் கப் பவுடர் சுகர், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் ரவை, ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டுட்டு நீங்கள் டைரெக்டாக பிசைஞ்சு இது மாதிரி கட் பண்ணியும் பண்ணலாம். உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணதுலேருந்து எல்லாமே கிறிஸ்பியாக தான் இருக்கும். ஸோ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. அதாவது ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.